ஷஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்க போறாங்க தெரியுமா? உமர் பின் ஹத்தாபுடைய ஆட்சி காலம், பாரசீக மன்னருடைய பைத்துல் அபியல் வெள்ள மாளிகையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா வெள்ள மாளிகையில அந்த அவனுடைய கிரவுன், அவ கிரீடம் போட்டிருப்பான், அதுல முத்து மாணிக்கம் எல்லாம் போட்டிருப்பான். அவ்வளவு வேலை. உலகத்துல ஜனாதிபதியாக இருந்து ஒரு கெப்பத்து, அதாவது அந்த மாதிரி எதையும் போடாதவர் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகம் ஏன் இன்றைக்கும் அசந்து பார்க்கிறது? மைக்கேல் எச் ஹார்ட் ஏன் அவரை முதலிடத்துக்கு கொண்டு வந்தார்? மகாத்மா காந்தி ஏன் சிலாகித்து பேசினார்? லியோ டோல்ஸ்டி ஏன் ஆச்சரியப்பட்டார்? ஏன் தெரியுமா? உலகத்தில் நடந்த வறுமையான திருமணம் இந்த உலகத்தின் ஜனாதிபதியுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், என் ஈரக்கொலை ஃபாத்திமா என்றார்களே, அவர்களுக்கு நடத்தி வைத்த திருமணம் அவ்வளவு எளிமையான திருமணம். அலி உங்களிடம் என்ன இருக்கென்று கேட்டார்கள். என்ன இருக்கென்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் தந்தீர்களே அந்த ஒட்டகம் இருக்கின்றார்கள். இது ஒரு நீண்ட வரலாறு. அப்படி சொல்லி அந்த வலிமாவுக்கு சொத்து சேருங்கள் என்றார். வலிமாவுக்கு சொத்து சேருங்கள் என்ன? வலிமா சேரத்துக்கு ஏதாவது பண்ணுங்க. அவர் வியாபாரத்தை செஞ்சுட்டு வரார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவருக்கு போரில் கிடைத்த ஒன்றை விற்க போகிறார். உஸ்மான் பின் அஃபான் வருகிறார். என்ன அலி என்னன்னு கேட்டார். இதுதான் விற்க போகிறேன் வலிமாவுக்கு என்றார். எவ்வளோன்னு கேட்டார். 400 என்றார். 400ஆ? எனக்கு தாங்க என்றார். வாங்கிவிட்டு அதை அப்படி அவர் எடுத்து அலி உங்கள் திருமணத்துக்கு அன்பளிப்பு கொடுத்து விட்டு போய்விட்டார். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் மாமனார் அவருடைய மருமகனை எப்படி தேர்ந்தெடுக்கிறார்? இந்த உம்மத் இதையெல்லாம் பார்க்கணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் மிக சிறப்பான பெண் முஸ்லிம் பெண்களுக்கு, அதாவது மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சுவர்க்கத்தின் தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். எளிமையான திருமணம், ஒரு கட்டில் கூட இல்லை. ரசூலுல்லாஹ் அழகான ஒரு விரிப்பை விரிக்கிறார்கள். தன்னுடைய மகளுக்காக வேண்டி திருமணத்தை செய்கிறார்கள். இந்த உலகத்தில் அந்த காலத்தில் நீங்க நினைக்காதீங்க உலகம் வறுமையில் அப்படியே மூழ்கி சாகுதென்று. இல்லை, ரோம புரியர்கள் தங்கத்தில் சாப்பிட்டார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தங்கத்தில் சாப்பிட்ட இன்றைக்கு போய் அடிங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை எடுங்க, அதை எடுத்து அதே டைம்ல விக்கிபீடியாவில் அடிங்க. ரோமர்கள் என்ன பண்ணினார்கள் தெரியுமா? தியேட்டர்களுடைய போட்டோக்கள் உங்களுக்கு வரும். தியேட்டர்களுடைய போட்டோ அந்த காலத்தில் என்ன தியேட்டர் தெரியுமா? ஒரு பெரிய மணல் ரவுண்ட் கிரவுண்ட், அதுல படிப்படியாக கட்டி வைத்திருப்பார்கள். அதுக்கு தியேட்டர் என்று போட்டிருப்பார்கள். நீங்கள் காலத்தை எடுத்து பாருங்க, ரசூலுல்லாஹ் பிறந்து வளர்ந்த, ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலம் அந்த காலம், அந்த தியேட்டர்கள் இருந்த காலம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன தெரியுமா அவருடைய வேலை? ஹாபி, என்டர்டெயின்மெண்ட். அவர்களுக்கு ஏதாவது சந்தோஷம் தேவை என்றால் மன்னர்கள் வருவார்கள், பிரமுகர்கள் வருவார்கள், எல்லாரும் உட்காருவார்கள். அவர்கள் தான் ஆடியன்ஸ். எல்லாரும் பார்க்க போறார்கள். எதை பார்ப்பார்கள் தெரியுமா? இப்பொழுது ஒரு சிங்கத்தை போடுவார், அல்லது ஒரு மாடை போடு, ஏதாவது ஒன்றை போடுவார்கள். போட்டு ஒரு மனுஷனை போடுவார். அந்த மனுஷன் பலகீனமானவன், அவனை புட்டிச்சு கொத்தறி பிச்சு எடுக்குமே. இதையெல்லாம் கண்டு சிரித்தார்கள். உலகத்தில் இப்படியெல்லாம் மனிதர்கள் வாழுகிற நேரம் பெருமானார் தன்னுடைய அடக்கத்தோடு இந்த உலகத்தில் எந்த ஒரு கிரீடத்தையும் போடாத மன்னர் அவர். அவருடைய தலையில் ஒரு முத்து, ஒரு மாணிக்கத்தை அவர் என்றைக்கும் சுமந்ததல்ல. அவர் எல்லோருக்கும் சொன்னார், அப்த், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதே மாதிரி அவர்களுடைய பாடம் பெற்ற தோழர்களை பாருங்க. அவங்க போய் பாரசீக மன்னர் என்றால் அவர் தலையில போட்டிருக்கிற கிரீடத்தை ஸஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு தேடுறார்கள். அவர் கிடைக்கல. தேடி தேடி பார்க்கிறார், அதை காணல. அவங்க அன்றைக்கு பிடிச்சிட்டாங்க. பைத்துல் ஆபியல், வெள்ளை மாளிகை, ஒயிட் பேலஸ். அல்லாஹ்வுடைய நல்ல ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதை நீங்கள் பிடிப்பீர்கள். பிடித்தால் அன்றைக்கு ராத்திரி கூடாரத்தில் இருக்கிற நேரம் சப்தம் கேட்கிறது. கூடாரத்திலே வந்து திறக்க சொல்கிறார்கள். அந்த ஒருவர் வந்தார். அவருடைய முழு கண்களை தவிர எல்லாம் மறைக்கப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக அரபிகளுடைய பண்பு இருக்குது, பாலைவனத்தில் போகிற நேரம் ஆண்களை இப்படித்தான் மறைத்து போவார்கள். ஏனென்றால் அடிக்கிற காத்துக்கு மண்ணு வீசுகிற நேரம் முழுக்க எல்லாத்தையும் மறைத்துக் கொள்வார்கள். அவருடைய ஆடையிலே இப்படி நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஹதீஸ்களில் வரும், அவர்கள் கண்களை மட்டும் லேசாக திறந்து அவ்வளோத்தையும் பூட்டுவார்கள் ஆண்கள். இது அவருடைய வளமை. பிரயாணம் போகிற நேரம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இருட்டு நேரத்தில் வந்தார், எல்லாத்தையும் மறைத்திருந்தார், ரெண்டு கண்ணு தெரிந்தது. இதாங்கள் என்று ஒரு பையை கொடுத்து விட்டு நான் போகிறேன் என்று போய்விட்டார். பையை திறந்து பார்த்தா அல்லாஹ் மீது ஆணையாக பைத்துல் ஆபியல், ஒயிட் பேலஸ், எது பாரசீக மன்னருடைய முத்து பதுங்கிய அந்த கிரீடம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது முடி என்று சொல்லுவார்கள். அந்த முடி அந்த பைக்குள் இருந்தது. அடுத்த நாள் காலை எழும்பினார்கள். சஹாபாக்களை எல்லாம் திரட்டினார்கள். படையை எல்லாத்திடம் கேட்டார்கள், எனக்கு ஒரு விஷயம் தெரிந்தாகணும். நேற்று இரவு என் கூடாரத்திற்கு வந்து ஒருவர் ஒரு பையை தந்தார், அவர் யார் என்று சொல்லுங்கள். எல்லோரும் மௌனம், யாருமே பேசவில்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை திரும்ப கேட்டார், அவர் யார் என்று சொல்லுங்கள். எல்லோரும் மௌனம். அதுக்கு அல்லாஹ்வை முன்னிட்டு கேட்டார், இந்த சபையில் தான் ஒருவர் இருக்கணும், எனக்கு கொண்டு வந்து தந்தவர் யார்? அவர் ஏன் அவர் வந்து என்னுடைய அவருடைய பேரை ஏன் சொல்லல, யார் அவர் கேட்டார். அப்பொழுது ஒருவர் எழும்பினார். அல்லாஹ் அவர் சொன்னார், சஅத் பின் அபி வக்காஸ் அவரிடம், நீங்கள் எங்களிடம் ஒரு வாக்குறுதி தருவதாக இருந்தால் அவரை சொல்லுவேன் என்றார். ஒரு வாக்குறுதி தருவதாக இருந்தால் அவரை சொல்லுவேன். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் ஒரு கிரீடத்தை கையில கொடுத்துட்டு இது யார் என்று கேட்கிற நேரம் என்ன வாக்குறுதி? அமீருல் மூமினுக்கு அவர் யார் என்று சொல்லக்கூடாது, அவர் யார் என்று சொல்லக்கூடாது, அவருக்கு ஆட்சியில் எந்த பதவி உயர்வும் கொடுக்க கூடாது, அவருக்கு சன்மானம் கொடுக்க கூடாது. இது எல்லாம் சரியாக இருந்தால் அவர் யார் என்று சொல்லுவேன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எல்லோரும் ஓடினார்களே, பாரசீகம் எங்கள் கையில் வந்தது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த யுத்தம் அதிலே போய் கிரீடத்தை எடுத்தால் அவர் எப்படி முன்னாடி போயிருப்பார்? அதனால் அவருடைய வீரம் தெரிந்து அவருடைய அமல் இல்லாமல் போகக்கூடாது என்பதற்காக வேண்டி ஒப்பந்தத்தை வாக்கினுடைய சஅத் பின் அபி வக்காஸ் சரி என்பார். அவர் யார் என்று வரலாறில் காட்டப்படவில்லை, இன்னார் தான் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் அது அப்படியே அமானிதமாக மறைக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் யார்? அவர்கள் எதை அஞ்சினார்கள்? இந்த கிரீடத்தை கொண்டாந்தவர் நான் தான், பிரபாகரனை கொண்டவன் நான் தான். அவர்கள் யார்? இதுக்கு முன்னாடி காட்டு மிராண்டிகளாக இருந்தவர்கள், தம்முடைய குழந்தைகளை எல்லாம் புதைத்தவர்கள், மனித புனிதர்களாக அவர்கள் மாறினார்கள். நான் யார் என்று யாருக்கும் தெரியக்கூடாது என்றார்கள். அவர்கள் ஒளிந்தார்கள், அவர்கள் மறைந்தார்கள், தன்னுடைய நாவுக்கு பூட்டை போட்டுக் கொண்டார்கள், தன்னுடைய மர்மஸ்தானத்துக்கு அதாவது அவர்களுடைய துடைகளுக்கு மத்தியில் உள்ளதுக்கெல்லாம் அவர்கள் ரொம்ப பேணுதலாக பாதுகாத்துக் கொண்டார்கள். அவர்களுடைய வரலாறை புரட்டி பாருங்கள். நீங்கள் தியாரில் வாழ்வது போன்று, கொழும்பில் வாழ்வது போன்று அவர்கள் வாழவில்லை. அதை தாண்டி காட்டு மிராண்டிகளாக இருந்தவர்கள், குடித்தவர்கள், குடித்தவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அவர்கள் குடித்து விட்டு ஆடினவர்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய மனைவிமார்களை அடித்தவர்கள். அவர்கள் தான் சொன்னார்கள், அமீருல் மூமினுக்கு என்னை சொல்லக்கூடாது, அதை சொல்லக்கூடாது. அவருடைய கல்புகள் எப்படி மாறி இருந்தது. இந்த வகை பாலைவனத்தில் அருளப்பட்டது அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படி என்றால் சிந்திக்கிறதுக்கு சொல்கிறேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எக்கச்சக்கமான செய்திகள் எங்களுக்கு முன்னாடி இருக்கிறது. ஒரு மூமின் sinthikkamal பேசினால் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட தூரம் அவன் நரகத்தில் தள்ளப்படுவான் என்றார்களே. இந்த ஹதீஸ் எனக்கும் உங்களுக்கும் இல்லையா? இந்த ஹதீஸ் எனக்கும் உங்களுக்கும் இல்லையா? நானும் நீங்களும் அப்படியா பேசுகிறோம்?